அன்பு சகோதரி திருமிகு எஸ் பாக்யலட்சுமி அவர்களுக்கு அவருடைய சிறப்பான மக்கள் நல சேவையை பாராட்டி நம்ம நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த சமூக சேவகர் விருதினை வழங்குவதில் நம்ம நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. அனைவரும் ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாமே.
அண்ணா மறுபடியும் இங்க பாருங்க. ரெடி. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரெடி.
எஸ் பாக்யலட்சுமி அவங்கள பத்தி சொல்லணும்னா, யாராவது தேவைன்னு கேட்டா அந்த இடத்துல அவங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நபரா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு நபர். விவசாய குடும்பத்துல பிறந்ததால என்னவோ விவசாயம், மரங்கள், பசுமை இப்படி அதன் மீது ஆழ்ந்த பற்று கொண்டு அதுக்கு நம்மளால முடிஞ்சதை ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்றதுக்காக இயற்கை சார்ந்து தன்னால் முடிஞ்ச நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராங்க அன்பு சகோதரி அவங்க. மரம் நடுறது, பனை விதைகளை சேகரிக்கிறது, பசுமை பறவைகள் ஐயா மாதிரி இருக்கிறவங்களுக்கு தன்னால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குற ஒரு வாலண்டியரா செயல்படுறது, இப்படி பல நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கிற மக்களை ஒன்றிணைச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காண்பிக்கிறது, அவங்க உற்பத்தி செஞ்ச பொருள்களை சந்தைப்படுத்துறது போன்ற எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது தவிர மக்களை பத்தி கூட கவலைப்படாத இந்த டைம்ல நம்மளை சுத்தி இருக்கிற கால்நடைகள், நாய் போன்ற வாயில்லா ஜீவன்களுக்கு தன்னால பண்ண முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்காங்க. அன்பு சகோதரி அவர்கள் ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்தா கூட தன்னோட குடும்பத்தை மட்டும் பார்க்காம நம்ம பிறந்த நாட்டுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு தன் வாழ்க்கையில ஒரு பகுதியை அதுக்காக ஒதுக்கி தன்னோட சேவையை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. பொது வாழ்க்கையில பெண்கள் இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய இடர்பாடுகளுக்கு மத்தியிலையும் பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் தன்னோட வீட்டையும் சமாளிச்சுக்கிட்டு நாட்டுக்காக உழைச்சிட்டு வர அன்பு சகோதரி அவர்கள் சிறப்பான மக்கள் நல சேவையை பாராட்டி நம்ம நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறந்த சமூக சேவை விருதினை வழங்குறதுல நம்ம நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. சகோதரி அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். ஒரு சிறப்பு சொல்லிட்டு நம்ம நிறுவனம் சார்பாக கேட்டுக்கிறோம்.
நமஸ்காரம். என் பேர் பாக்கியலட்சுமி. நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். ஸோ இங்கே என்னை அழைப்பு கொடுத்த ஏபிஜே நிறுவனத்துக்கும் செல்வராஜ் சார் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இங்கே சமூக சேவை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பெரிய மேடையில் எனக்கு ஒரு அவார்ட் கிடைச்சதுல நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இங்க இருக்கிற ஒரு விஷயத்துல என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, தீண்டாம அப்படின்றது வந்து ஜாதி வாரியா இருக்குது. அந்த ஜாதிக்குள்ளேயும் நிறைய பிரிவுகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதையும் விட இன்னொரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மள அறியாமையே நம்ம வந்து டிட்டாச்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரு கையிலையும் பெரியவங்க முதல் கொண்டு சின்னவங்க கையில எல்லார்கிட்டயுமே மொபைல் இருக்குது. அவங்க தன்னை அறியாமையே ஒரு டிட்டாச்மெண்டான லைஃப்ல அவங்க இருக்கிறாங்க அந்த குழந்தைங்க. சோ அந்த மாணவ செல்வங்கள் அவங்களோட கலைகளை வளர்க்கறதுக்கு இந்த மொபைல்ன்ற ஒரு விஷயத்த தள்ளி வச்சுட்டு இது பண்ணாங்கன்னா அவங்க இந்த நாட்டுக்கு வந்து நிறைய சேவைகள் செய்ய முடியும். அவங்க தன்னையும் உணர முடியும்னு நான் நம்புறேன். இது வந்து இதை எப்படி உணர முடியும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு யோகான்ற ஒரு விஷயத்த கையில எடுத்தாதான் அந்த இது யூனியன்ற ஒரு விஷயம் வரும். அதாவது தன்னை உணரணும், அப்ப நம்மளை சுத்தி இருக்கிறவங்களோட விஷயமும் நம்மளுக்கு புரியும். சோ அந்த யோகான்ற ஒரு விஷயத்த கையில எடுத்தாங்கன்னா மத்ததை பத்தி எல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த பிரிவினை வராது, டிட்டாச்மெண்ட்ன்ற ஒரு விஷயம்ன்றது வராது. நம்மளுக்கு இந்த டெக்னாலஜி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த மொபைல் வந்து ஒரு டெக்னாலஜி. ஸோ அது நம்மளுக்கு தேவையான விஷயத்துக்கு தான் அந்த டெக்னாலஜி இருக்குதே தவிர நம்மளே அதுல வந்து முழுசா முங்கிடக்கூடாது. தேன் வந்து நம்மளுக்கு தேவையானதுதான். ஆனா அந்த தேனுக்குள்ளேயே போய் ஈ விழுந்துருச்சோ, ஒரு பூச்சி விழுந்துருச்சுன்னா டோட்டலா முடிஞ்சு போச்சு, அதுக்கு உயிரே போயிடும். ஸோ அதே மாதிரிதான் மொபைல் வந்து ஒரு டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜியை வந்து நம்ம யூஸ் பண்ற விதமா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நான் வந்து இந்த மாதிரியான விழிப்புணர்வை குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நான் அதை ஒரு விஷயமா கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம் பசுமை பறவைகள், அவர் வந்து எங்க இருந்தாலும் ஒரு செடி வந்து முளைக்க முடியும் முடியாத இடத்துல இருந்துச்சுன்னா அதை எப்படி எடுத்துட்டு வந்து பேக்கெட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து அவர் விவசாயிகளுக்கும் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயத்துல பார்க்கும்போது நான் அவரோட இணைஞ்சு செயல்படுத்துறேன். அவர் என்னையும் பல இடத்துங்களுக்கு இந்த மாதிரி சேவைகள் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. ஸோ இப்போ வந்து பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மக்களுக்கு வந்து இல்லை. இப்போ ஏன்னா கலைஞர்கள் வராங்க, அவங்களுக்கு பொருளாதாரம் இல்லாம இருக்குது. ஸோ அந்த பொருளாதாரத்துக்கான விஷயம், ஏன்னா நான் இப்போ வந்து ஃபார்மருக்கு சப்போர்ட் பண்றேன், நிறைய விஷயம் யார் எதுல வந்து ரொம்ப டிஃபிஷியன்சியா இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு எனக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற தேவைப்பட்ட மன மக்களுக்கு என்ன மாதிரி சேவைகள் பண்ணலாம்னா, ஸோ அந்த பொருளாதாரமும் அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த டெக்னாலஜி ரீதியா என்ன மாதிரி சப்போர்ட் கொடுக்கலாம், அதுக்கு யார் என்ன செய்யறாங்க அப்படின்றதுல இப்போ டிஜிபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னாலஜி தான். அதை வச்சு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு காலேஜஸ் அவங்க கீழே எடுத்து டெக்னாலஜி ரீதியா அவங்களுக்கு பண்றாங்க. ஏன்னா குழந்தைங்க எப்படினாலும் மொபைல்ல தான் இருக்காங்க. ஸோ அந்த மொபைலை வந்து அவங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா கொடுக்கலாம் அப்படின்றது ஒன்றும், பிளஸ் பேரண்ட்டுக்கும் அதனால எக்கனாமிக்கா என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து அவங்க நிறைய எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான வாய்ப்புகள் வரும்போது நான் இதோட விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இந்த ஸ்டேஜை எனக்கு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நமஸ்காரம்.